ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to Critics Mohan. இன்னைக்கு நம்ம எந்த மூவியோட ரிவ்யூ பார்க்க போறோம்னு கேட்டிங்கன்னா ஜெனி. இந்த மூவியோட ரிவ்யூக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த லைக் போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணி நம்புற வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜெனி 2023 ரிலீஸ் ஆன ஒரு horror crime thriller drama movie. MX பிளேயரில் தமிழ்லேயே அவைலபிளாக இருக்கனால செக் அவுட் பண்ணி பாருங்க. ஷார்ட் அந்த ஒன் லைன் ஸ்டோரி என்னன்னு கேட்டிங்கன்னா, குட்டி பையன் கன்ஸ்ட்ரக்ஷன் பில்டிங் ஒர்க் நடந்துட்டு இருக்கக்கூடிய ஏரியால இருந்து ஒரு பொம்மையை மரபொம்மையை தூக்கிட்டு வந்துடுறான். அந்த மரபொம்மையை அவன் வீட்டில் எடுத்துட்டு வந்து வச்சதுக்கப்புறம் அங்கே நடக்கக்கூடிய அமானுஷ்யமான விஷயம் என்ன, அங்கே நடக்கக்கூடிய அமானுஷ்யமான விஷயம் என்ன, அந்த குட்டி பையனுக்கு அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு என்னாச்சுங்கிறது இந்த மூவி பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. வீக்கெண்டில் போர் அடிச்சா பார்த்து என்ஜாய் பண்ணுற மாதிரி என்ன டீசென்ட் வாட்சான ஒரு ஆவரேஜான ஹாரர் த்ரில்லர் ட்ராமா மூவிங்கிறத மறந்துடாதீங்க. தமிழ் எம்எக்ஸ் பிளே லைவாக இருக்கு. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக 1.5 மணி நேரத்துக்குள்ளே இருக்கிறனால செக் அவுட் பண்ணி பாருங்கன்னு தான் நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன். இந்த மூவியில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பாசிட்டிவ்ஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, பர்ஃபார்மன்ஸ் டீசெண்டாக ஓகேஷாக இருந்துச்சு. டெக்னிக்கலாக நீட்டான ஒரு மூவியாக தான் ப்ரெசென்ட் பண்ணவும் ட்ரை பண்ணியிருக்காங்க. பேக்ரவுண்ட் ஸ்கோரிங், சினிமாட்டோகிராஃபின்னு சொல்லி எல்லாமே ஓகேவா இருந்துச்சு. இதுவுமே ஒரு மினிமலிஸ்டிக் ஸ்லோ பர்ன் த்ரில்லர் ட்ராமாங்கிறதையும் மனசில் வச்சுக்கோங்க. டியூரேஷன் கம்மியாக இருக்கிறனால வாட்ச் பண்ண தான் நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன். அதை தாண்டி மூவியில் எதுவுமே நோட்டபுளாக ஹைலைட்டாக இல்லாமல் போயிடுச்சு. ஸ்க்ரீன் பிளே அண்ட் ஸ்டோரி நரேஷனை பொறுத்தவரைக்கும் ஒரு ஹாரர் த்ரில்லர் ட்ராமா தான் ரொம்ப ப்ரெடிக்டபுளாக சிம்பிளான டோனில் தான் நரேட் பண்ணி கொண்டு போயிருந்தாங்க. எந்த ஒரு ஹை அண்ட் வாவும் மட்டுமே கிரியேட் ஆகல. ஆல்ரெடி பார்த்த பழக்கப்பட்ட ஹாரர் ட்ராமாவை திரும்ப அழகாக ரீக்ரியேட் பண்ணியிருக்காங்க. பட் எதுவுமே அந்த அளவுக்கு எஃபெக்டிவாகவும் இம்ப்ரெசிவாகவும் இல்லை. எமோஷனல் இம்பாக்ட், ஃப்ளாஷ்பேக் போர்ஷன் சொல்லி எதுவுமே நம்மளை இம்ப்ரெஸ் பண்ணாமல் போனது ஒரு மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட்டை கிரியேட் பண்ணுச்சு. ரொம்ப ப்ரெடிக்டபிளான டோனில் தான் போச்சு. எந்த ஒரு high and wow moment, suspense, twist factor, suspense factor, jump சீன்ஸ்னு சொல்லி எதுவுமே இம்ப்ரெஸ் பண்ணாமல் போனது ஒரு மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட்டையும் கிரியேட் பண்ணுச்சு. லாஜிக் லூப் ஹோல்ஸோட இருக்கக்கூடிய ஹாரர் த்ரில்லர் ட்ராமா தான். கான்ஃப்ளிக்ட், காமெடி, கிளைமேக்ஸ், கேரக்டரைசேஷன் சொல்லி இவங்க எல்லாத்தையுமே நம்ம பெட்டராகவும் ப்ராப்பராகவும் போர்ட்ரேட் பண்ணி தான் ஒரு நல்ல அவுட்புட் வந்திருக்குங்கிறது நம்மளோட ஒரு பர்சனல் தாட்டாக தான் இருக்கு. அடல் கண்ணன் இல்லை வீக்கில் போர் அடிச்சா டைம் இருந்தால் பார்த்து என்ஜாய் பண்ணுற மாதிரியான ஆவரேஜான horror thriller drama movie Tamil MX play லைவ்ல இருக்கனால செக் அவுட் பண்ணி பாருங்க. இந்த ஜென்னி மூவிக்கு நாம தரக்கூடிய ரேட்டிங் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 4.4 out of 10. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிக்கலாம் மறக்காம டிஸ்லைக் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம டெலிகிராம் சேனல் லிங்க்ல டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்க டெய்லி மூவி அப்டேட்ஸ் உங்களுக்காக வந்துடும். Tata, bye, see you and love you all.